சில பள்ளிகளும் சில ஆசிரியர்களும் வந்து இப்படி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். பிள்ளைகளை பத்தாம் வகுப்பு பார்க்காத நிறைய பள்ளிகள் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆசிரியர்கள் நல்லா இருக்கணும்னு. இப்படி இருந்தால் இந்த ஸ்கூல் நல்லாவே இருக்கும், பள்ளி நல்லாவே இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில நிறைய ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னா, படிக்காத பிள்ளைகளை பத்தாவது வகுப்பு கூட நுழைய விடுறது இல்லைங்க. ஏன்னா தனியார் மயம் எழுதுங்க, எங்கள் பள்ளியிலே இருந்து கூட நீங்கள் ப்ரைவேட்டாக எழுதுங்கன்னு சொல்லி பண்ணிடுறாங்க. ஏன்னா நூறு சதவீதம் எடுக்கணுங்கிற ஒரு இதில். அப்படி நல்லா படிக்கிற குழந்தைங்கள நீங்கள் வந்து ச சலுகை பண்ணி அதை படிக்க வைக்கிறதுக்கு நல்லா இல்லை படிக்காத பிள்ளைங்கள நாலு பிள்ளைங்கள சிறப்பாக கொண்டு வந்தால் அது எவ்வளோ சிறப்பாக இருக்கும். இதை பற்றி தானே ஒரு சின்ன ஜென் கதையுடன் அலசல். ஹாய், நான் உங்கள் பா யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். இது என்னுடைய channel. Like and share, okay, subscribe பண்ணுங்கள். ஆல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் தெரியும். கமெண்ட்டில் கொடுங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் கொடுத்தா நான் அதைப்படி இது பண்ணுவேன். புரிகிறதா? ஒரு ஜென் கதை உண்டுன்னு. ஒரு ஊரில் ஒரு மடாலயம் குருகுலங்க. அதில் வந்து மாணவர்கள் வந்து அந்த குருகுலத்தில் தங்கி படிச்சுக்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து ஒரு மாணவன் மட்டும் எல்லா பொருள் எல்லாரோட பொருளையும் திருடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே திருடிக்கிட்டு இருக்கிறப்ப எல்லா இப்போ இதை பார்த்துட்டு மற்ற மாணவர்கள்லாம் குருவிடம் வந்து, ஐயா இவன் என் பொருளை திருடிட்டான், இதை பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு குரு சொன்னார், நான் சொல்கிறேன்ப்பா, அவன் இனிமேல் நல்ல பையனாக நடப்பான் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கிறான். அடுத்த ஒரு வாரத்தில் அதே மாதிரி சில பொருள்களை திருடுறான். அப்பையும் குரு கிட்ட வந்து எல்லாம் சொல்கிறாங்க. குரு சொல்கிறாரு, நான் சொல்லி வைக்கிறப்ப இந்த தடவை அவன் திருட மாட்டான், இனிமேல் நீ நல்ல பையனாக இருக்கணும்ப்பான்னு சொல்லி குரு சொல்கிறாரு. அனுப்பி வச்சிடுறாரு. கொஞ்ச நாள் போகுது, இதே மாதிரி அமைதியாக இருக்கான். இன்னொரு நாள் என்ன பண்ணுறான், அதே மாதிரியே திருட திருடிட்டு வந்துடுறான். திருடிட்டு வந்தோடனே இந்த மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்துடுது. இந்த மாணவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, குருக்கிட்ட வந்து, குரு என்னால் இவனால் இனிமேல் வச்சிட்டு இருக்க முடியாது, இவன் ரொம்ப திருடு, இவனுடைய இதை எங்களால் சமாளிக்க முடியல, ஒன்று அவன் இருக்கணும் மடாலயத்தில், இல்லை நாங்கள் இருக்கணும், நீங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ணுறதுன்னா அவனை வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஒரே குழ கு மடாலயத்தில் இது பண்ணுறாங்க. இதை பார்த்த உடனே குரு வந்து அமைதியாக வந்து என்ன பண்ணுறாரு, சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு குரு, அப்பா வந்து உங்களுக்கெல்லாம் இப்போ திருடக்கூடாதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடுச்சு, உங்களுக்கு படிப்பறிவெல்லாம் எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, இந்த பையனுக்கு இன்னும் திருடக்கூடாதுங்கிறது கூட இவனுக்கு தெரியல. அப்படி இருக்கிறப்ப நம்ம இவனை வெளியே அனுப்புனா இவன் என்ன பண்ணுவான், ஒரு திருட ஒரு நாள் ஒரு வீட்டில் திருடுவான், அப்புறம் வெளியில் திருடுவான், திருடனுங்கிற பட்டத்தோட நிறைய கெட்டு தான் போவான். அதனால் வந்து இவனை நான் வந்து இவனை நான் திருத்துறதுக்கு இவனை வச்சுருக்கேன், நீங்கள் வந்து இன்னும் எங்கே போனாலும் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியுது, அதனால் நான் இவன் இங்கே தான் இருப்பான், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் இங்கே இருங்க, அல்லது வெளியே போய் படிச்சுக்கோங்க அப்படின்னு குரு சொல்லிடுறாரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த திரு திருடன் என்ன, அந்த திருட்டு பையன் என்ன பண்ணால், உடனே குரு காலில் விழுந்து அழுகுறான். ஐயா, நான் இனிமேல் த திருட மாட்டேன், நான் நல்லவனாக இருக்கிறேன்னு சொல்லி குரு காலில் விழுந்து அழுகுறான். அப்போ தான் வந்து அந்த பையன் அது அப்புறம் என்ன பண்ணால், அந்த பையன் குருகுலத்திலேயே இருந்து நல்ல இது ஆகி ஆசிரியரோட குருவோட சீடனாக வந்து நல்லா சிறப்பாக திகழ்ந்தான். இதுதாங்க, இது போல தாங்க ஆசிரியர்களே திருத்தும் மாணவர்களை திருத்தாமலும் படிக்காத மாணவர்களை வேறு பள்ளிக்கு அனுப்புவதால் என்ன பயன்? ஆசிரியர் பள்ளிகள் இதை கொஞ்சம் கவனத்தில் வைத்து சிறந்த மாணவர்களை உருவாக்கினால் சிறப்பு. ஆசிரியர்கள் பள்ளிகள் யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள், செதுக்கி விடுங்கள். இதுதான் மாணவர்களை நம்ம வந்து கொண்டுட்டு வர்ற வழி. படிக்கிற பிள்ளைங்களை அரவணைக்கிறதுங்கிறத விட இந்த படிக்காத பிள்ளைகள் இந்த கெட்ட பழக்கங்களை திருத்துறது, இதில் ஒரு ஆசிரியர் தனி கவனம் எடுத்தாவே அந்த பிள்ளைகள் சிறப்பாக வரார்கள். அதனுடைய பயன் ஆசிரியரையும் பள்ளியும் சேரும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.